ஹலோ விவே, சின்ன மருமகள் நியூ பிரமோ. இங்கே பாருங்க, என் பொண்ணுடைய வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுன்றாங்க. ஊர்க்காரங்க இருந்துட்டு இங்கே பாரு ராஜாங்க, என்ன இருந்தாலுமே வந்து உன்னுடைய பையன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான்றாங்க. உன் பையன் பண்ணது தப்பை வந்து இது பண்ணுறதுக்கு சரி பண்ணணும்னு மட்டும் நினைக்காதன்றாங்க. இதே வந்து ஊர்ல யாராச்சும் தப்பு பண்ணியிருந்தா நீ என்ன பதில் சொல்லியிருப்ப, அதே பதில் தான் இப்போ உன் தங்கச்சிக்கும் நீ சொல்லி ஆகணுன்றாங்க. இங்க பாரு, உன்னுடைய பையனுக்கும் இந்த தாமரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் இருக்கிற ஒரே ஒரு வழி. ஏன்னா எவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு. ஆனா நீ என்னடா இல்லை இவ பொய் சொல்றான்னு சொல்ற, கண்ணாலே பார்த்துருக்கல்ல. அதே மாதிரி சாவித்திரி சொல்ற மாதிரி அவங்க பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றாங்க. ஏன்னா நீ எந்த இடத்துல இருக்கணும்னு உனக்கு தெரியல, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, சாவித்திரி பண்றதுல எந்த ஒரு தப்புமே இல்லை, சரியான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராஜாங்கம். இல்லை எனக்கு தெரியும் பையன் எப்படின்னு சொல்லிட்டு, சரி உன் பையன் தப்பு பண்ணலன்னு எப்ப நிரூபிப்ப, என்ன இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தமிழ் செல்வி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அம்மா, என் புருஷன் எந்த ஒரு தப்பும் பண்ணல, தாமரை கிட்ட தப்பாவே நடந்துக்கலன்ட்டு இனி இருபத்தி நாலு மணி நேரத்துல நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சவால் விடுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, தமிழ் செல்வி எப்படி வந்து செய்து தாம் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்றதை நிரூபிக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.